நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Birla Opus இந்த பெயிண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த Birla ஓபஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ப்ரைமர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரைமரை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலான்னு இருக்கிறேன். அதே மாதிரி இந்த இன்டீரியர் ப்ரைமரை கலர் கலந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் சிஸ்டம் வாரண்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Birla ஓபஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் ப்ரைமர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ப்ரைமர் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதிய பில்டிங் வந்து பட்டி பார்க்குற மாதிரி இருந்தால் இன்டீரியரில் நம்ம ஃபஸ்ட்டு வால்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ப்ரைமர் அடிக்கிறதுல வந்து எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 1 லிட்டர் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடு வந்து பட்டி பார்க்கணும். அந்த பட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த Birla Opus அதில் வந்து பார்த்தீங்கன்னா வால் பட்டி இருக்குது. அந்த பட்டி வந்து 2 கோடு பார்க்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சிட்டு இந்த ஓபஸ் இந்த இன்டீரியர் ப்ரைமர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா Birla ஓபஸில் வர்ற கலர் பெயிண்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த 10 லிட்டருடைய MRP rate வந்து பார்த்தீங்கன்னா 1540 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Birla Opus paint வந்து பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா பெயிண்ட் இதோட லிங்கில் தான் இருக்குது பழகுது. இது ரெண்டுமே ரெண்டு கம்பெனியும் ஒன்றா லிங்கில் இருக்குது பழகுது. நம்மளுக்கு ஆதித்யா பிர்லாலையும் பார்த்தீங்கன்னா ப்ரைமர்லாம் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா Birla Opus. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதித்யா பிர்லா கம்பெனியும் ஜாயிண்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கலான்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மூடி இருந்தாவே இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைமர் வீட்டுக்குள்ளே அடிக்கிற ப்ரைமர்ன்றதால தாராளமாக இதில் கலர் கலந்து வீட்டுக்குள்ளே அடிக்கலாம். கலர் வந்து பார்த்தோன்னா ஷேட் ஆகாது, ஏன்னா வெயில் படாது. பாருங்கள், நான் கலர் கலந்து தான் மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கலர் தான் இப்போ நான் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் லோ பட்ஜெட்டில் வீட்டுக்கார் கேட்டதால் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணுறேன். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் இந்த சூப்பரான பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் பெயிண்ட் வந்து வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நான் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இப்போ நான் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா இந்த வாலில் ஒரு கோடு பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டு தான் அடிச்சிருக்கேன். நேற்று அடித்தேன். நேற்று அடிச்சுட்டு மறுநாள் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் ட்ரை ஆனோடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்ளை பண்ணுறேன். டேரெக்டாகவே கலர் வந்து அப்ளை பண்ணுறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைமர் தான். ப்ரைமர்லேயே கலர் கலந்து அடிக்கிறதால நான் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டு மேலே அடிக்கிறேன். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக கவரேஜ் ஆகுது பாருங்கள். நீங்கள் லோ பட்ஜெட்டில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஈஸியாக பெயிண்டிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்ரை பொறுத்தளவுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக போடுறோமா இல்லை லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் குவாலிட்டி இல்லாமல் போடுறோமான்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஒன்றும் வந்து யோசிக்க தேவையில்லை. லோ பட்ஜெட்டில் பண்ணுறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு கூட அதுக்கு மேலே இந்த மாதிரி கலர் ப்ரைமரே கலந்து அடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் வீட்டுக்கு வெளியில் வந்து இந்த மாதிரிலாம் பயன்படுத்தினா கலர் வந்து நிற்காது, டல் ஆகிடும். சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு வந்து தாங்குமான்னு சொல்லிட்டு டவுட்டு தான். ஆனால் இந்த ப்ரைமர் வந்து தாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைமர்லேயே வந்து கலர் கலந்து அடிக்கிற மாதிரி ஆப்ஷன் தான் அந்த பெயிண்ட் டப்பா மூடியிலே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதை நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை நான் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுறேன். இதை வெளியில யூஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ரிசல்ட் என்னன்னு தெரியும். ஆனால் இது வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட் இல்லை. அதுவே எக்ஸ்டீரியர் ப்ரைமர் வரும்போதில் அதில் வந்து நம்ம கலர் கலந்து அடிக்கிற ஆப்ஷனை இருந்து அதை நம்ம வெளியில் அடித்து அதோட ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் அதை வந்து யூஸ் பண்ணுறேன். நம்மளை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் நல்லாவும் இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது பெயிண்ட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த Birla Opus பெயிண்ட்டை வாங்குறதால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டரில் 20 ரூபாய் டோக்கனும் 50 பாயிண்ட்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை ஸ்கேன் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, பாயிண்ட் இருக்குது, அதுக்கும் வந்து பைசா இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி ஸ்கேன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா Birla Opus paint அப்படின்னு சொல்லிட்டு ஆப் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நம்ம அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நாமளே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஈஸியாக பண்ணிடலாம். யாரோட உதவியும் தேவையில்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் நம்பர், ஆதார் கார்டு, அதுக்கடுத்து பேன் கார்டு, பேங்க் புக்கு, இந்த டீட்டெயிலாம் கேட்கும். இதெல்லாமே கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பெயிண்டில் வர டோக்கனையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அதை அமௌண்ட்டாக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஈஸியாக மாற்றிக்கலாம். அந்த ஆப்ஷன்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எப்படி வந்து அந்த ஆஃபர் டவுன்லோட் பண்ணணும், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.